முந்தா நேத்து நம்ம செபாஸ்டியன் சைமன், உண்மையை சொன்னா அவர் கோச்சுக்குவாரு, ஆனாலும் அவரு சொன்ன பொய்யவே சொல்லிக்கலாம். செந்தமிழன் சீமான்னு சொல்லப்படுற நபர் ரெட்பிக்ஸுக்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. யாருமே கேட்காதப்பவே காதுல ரத்தம் வர அளவுக்கு கதை சொல்றதுல நம்மால மண்ண. ஆனா முன்னாடி உட்கார்ந்துருக்கிற தம்பி, நீங்க சொல்ற அத்தனை கதையும் நான் கேட்டே ஆவேன்னு ஒத்த காலில் உட்கார்ந்துட்டு இருக்காருன்னா கதை சும்மாவா சொல்லுவாரு? அந்த கதையில ரஜினிக்கே ரஜினியை பத்தி இவர் சொல்லி கொடுத்திருக்காரு, இளையராஜாக்கே இளையராஜாவை பத்தி சொல்லி கொடுத்திருக்காரு. அவ்வளவு ஏன் நம்ம பிரபாகரனுக்கே பிரபாகரனை பத்தி இவர் தான் சொல்லி கொடுத்திருக்காரு. பாலு மகேந்திராக்கே பாலு மகேந்திராவை பத்தி இவர் சொல்லி கொடுக்க முடியல, ஏன்னா அவர் இல்ல. இப்ப நம்ம ஆமா, நான் என்ன கேரக்டர், கதை போன இன்ட்ரெஸ்ட்ல நான் என்னன்னு சொல்லவே மறந்துட்டேன். இப்ப நான் சைக்காட்ரிக் டாக்டரா மாறி இருக்கேங்க. இதுல ஒரு கேஸை பத்தி நாம ரிசர்ச் பண்ணோம். அந்த கேஸை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா இந்த எக்ஸ்ரே, ஸ்கேனிங்கு, இந்த பிளட் டெஸ்ட், யூரின் டெஸ்ட் இதெல்லாம் தேவையில்லை. பேச விட்டுட்டோனாலே அது என்ன கேஸ்ன்னு புரிஞ்சிடும். ஸோ இப்போ அந்த கேஸை நம்ம பேச விடுவோம். சில நேரங்கள்ல ரெண்டு பேர்த்துல யார் கேஸுன்னே தெரியாத அளவுக்கு நமக்கு டவுட் வரும். அதனால இந்த ஃபிலிக்ஸையும் பேச விடுவோம், நம்ம செந்தமிழன் சீமானையும் பேச விட்டுடலாம். Felix தோழர், கேளுங்க தோழர்.
இன்னொரு ப்ரோபகண்டா, அவர் கேரளா, அவர் செபாஸ்டியன், அவர் வந்து தமிழரே கிடையாது, இப்படி ஒரு பக்கம் உருட்டிட்டு இருக்காங்க.
காமராஜர் பச்சை தமிழன்னா பேர மலையாளி ஆயிடுவார்னா சொல்லி விடுறதான்.
ஆமா.
இப்ப எங்க அண்ணனை சொன்னாங்க, எங்க தலைவரை எம்ஜிஆர் அதனாலதான் ஆதரிச்சாருன்னு கூட சொன்னாங்க. உங்களை.
காமராஜரை நானும் தாத்தா தான் சொல்லுவேன், நான் மலையாளி தான். இன்னொன்னு சொன்னா கோச்சுக்க மாட்டீங்களே, காமராஜர் பச்சை தமிழர் தான், இப்படி வேணா வச்சுக்கோங்க. காமராஜர் கல்யாணமே பண்ணல, பையனும் இல்ல, அப்புறம் எப்படி பேரன் அப்படின்னு நாம் தமிழர் கோஷ்டி மாதிரியெல்லாம் நம்ம கேள்வி கேட்க போறது கிடையாது. காமராஜர் சமூகத்தை சேர்ந்த எல்லாருமே அவரை தாத்தான்னு சொல்லிக்கிறாங்க, அவ்வளவுதான். இப்படி சொல்லி சொல்லியே அவரை ஒரு சமுதாய தலைவராகவே மாத்திட்டாங்க. இப்போ தமிழிசை மேடத்தை கேளுங்க, நான் காமராஜரோட பேத்தி அப்படின்னா சொல்ல போறாங்க? சொல்ல மாட்டாங்க. அப்போ காமராஜரோட வாரிசுகள் மட்டும்தான் அவரை சொந்தம் கொண்டாடணுமா அப்படின்னு கேட்டா அப்படியெல்லாம் இல்ல. காமராஜரை யாருக்கெல்லாம் பிடிக்குமோ, வயசால ஒரு 3 ஜென்ரேஷன் தள்ளி இருந்தா தாத்தான்னு சொல்லிட்டு போயிட வேண்டியதுதான். நான் அந்த கம்யூனிட்டியும் இல்ல, அந்த மாவட்டத்தை சேர்ந்தவளும் இல்ல, ஆனா நான் காமராஜரை தாத்தான் தான் சொல்லுவேன். இந்த மாதிரி யாரு வேணாலும் சொல்லிக்கலாங்க. ஏன் சொல்றாங்கன்னா, யாருக்காவது நல்ல பேர் இங்க இருக்கு அப்படின்னா அவரு எனக்கு தெரியுங்க, அவர் என் தாத்தாங்க அப்படின்னு சொல்லி பெருமைப்பட்டுக்க வேண்டியதான். ஆனா நம்ம விவேக் சார் கூட ஒரு வண்டியில போய் லாரியில ஆக்சிடென்ட் ஆகி கீழே விழுந்திருப்பாரு. அப்போ போலீஸ் வந்து கேட்பாங்க, உடனே இவரு எனக்கு ஐஜிய தெரியும் அப்படின்னு சொல்லுவாரு.
ஆனா அவரு டீசென்ட்டுங்க, உண்மையை சொல்லிடுவாரு. அவருக்கு தான் என்ன தெரியாதுன்றவாரு. நீங்க தாத்தான்னு சொல்ற காமராஜர் பிறந்தது tamilnadu, ஆனா உங்களோட உண்மையான தாத்தா பிறந்தது கேரளா. நீங்க அவரை தாத்தான்னு சொல்றதுனால அவருக்கு எந்த பெருமையும் இல்ல. அது சொல்றதுனால அவருக்கு இழுக்குதான் வந்து சேர போகுது. சரி, இப்ப தாத்தா கதையே பேசிட்டு இருக்க வேண்டாம், செபாஸ்டியன் கதைக்கு வருவோம். உங்க அப்பா பேரு செபாஸ்டியன் அப்படின்னு சொன்னது யாரு தெரியுமா தெரியாதா? சரி, நம்ம இப்படி வச்சுக்கலாம். இந்த ஜேம்ஸோட அப்பா இருக்கார்ல செபாஸ்டியன், அவரோட அப்பா யாக்கோப் அப்படின்னு சொன்னது யாரு தெரியுமா? இது எல்லாத்தையுமே ஊர்ல இருக்கிற நாங்க யாருமே சொல்லல. சொன்னதும் உங்க அல்லக்கை களஞ்சியம்தான். இல்ல உள்ளபடியே உங்க அப்பன் பேரு களஞ்சியத்துக்கு தெரியாதா? உங்களுக்கு சம்பந்தமே இல்லாத காமராஜரை என் தாத்தான்னு ஊருக்கே மயக்க போட்டு சொல்றீங்க. உங்க கூடயே இருக்கிற தம்பி களஞ்சியம், உங்க அப்பா பேர் என்னன்னு அவர்கிட்ட சொல்ல மாட்டீங்களா நீங்க? அப்படி என்ன ரகசியம் வேண்டி கிடக்குது உங்க அப்பா பேர்ல? எத்தனை கதை சொல்றீங்க? ரஜினிக்கு ரஜினியவே, இளையராஜாக்கு இளையராஜாவே, இவருக்கு இவரவே அப்படின்னு எல்லாம் பேசுறீங்கல்ல. உங்க தாத்தா பேரு சொல்றதுக்கு என்ன? ஒரே ஒரு நாள், ஒரே ஒரு தடவை உங்க அப்பா பேரு, உங்க தாத்தா பேரு, உங்களோட உண்மையான பேரை சொல்ல வேண்டியதானே? ஏன்பா பொய் சொல்றப்ப மட்டும் அப்படியே பொங்கி பேசுறீங்க, உண்மையை சொல்றப்ப மட்டும் என்ன வாய் வர மாட்டேங்குதா? பாத்தீங்களா, நான் டாக்டருங்கிறத அப்பப்போ மறந்துடுறேன். இப்ப இந்த கேஸ்ல என்ன பிரச்சனைனா, இந்த கதை கேட்க வந்த தம்பி மனசுக்குள்ளேயே சிரிச்சிட்டு இருப்பாரு, அது வேற. அதை தெரிஞ்சுட்டு தான் விச வைக்கிற மாதிரியான கேள்வியை விவரமா கேட்டிருக்காரு. நீங்க சொன்ன பதில உங்க தம்பி நம்பி இருப்பாருன்னு நீங்க நம்பிட்டீங்கன்னு நாங்க நம்புற அளவுக்கு நாங்க ஒன்றும் முட்டாள் கிடையாது. மொத்தத்துல ரெண்டுமே பேஷண்ட் தான், அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை, ரெண்டு பேரும் பேசுங்க. நாங்க நிறைய தடவை கேட்டுட்டோம், உங்களோட 10வது மார்க் ஷீட்டை எடுத்து போடுங்க. நாங்க மட்டும் இல்ல, எத்தனையோ பேர் கேட்டாங்க, செய்யவே மாட்டேங்கிற. அப்படி நாங்க கேட்டு மட்டும் இல்லைங்க, யாரு கேட்டாலும் அவர் இதை தரமாட்டாரு. ஏன்னா சைமன் அதுல எழுதி இருக்கும், அதுல எந்த மாற்றமும் நம்ம பண்ண முடியாதுல்ல. இந்த ஹிஸ்டரியா பேஷண்டோட ஹிஸ்டோரிய கேட்டுக்கலாமா? கதை கேட்டாவேன்னு சொல்லி வந்து அப்பப்ப கேள்வி கேட்டு அதுக்கான கதைய வாண்டடா கேட்டு காதுல ரத்தம் வர வச்சுக்கிற Felix ஏ அடுத்த கேள்வியை கேளுங்க.
அதாவது நாம் தமிழர்லேருந்து ஆட்களை அகற்றுறது இன்னைக்கு வந்து ஒரு அசைன்மெண்ட்டாவே அது பண்றாங்க. அதுக்கு ஒரு விழா எடுத்து பண்ற அளவுக்கு ஏன் வந்து இந்த டார்கெட் பண்றாங்க?
அரசு நினைக்குது இப்படி கட்சியிலேருந்து முக்கிய பொறுப்பாளர்கள் அவர்களை எடுத்துட்டா அது வந்து கட்சி பலகீனமாயிருதுன்னு காட்டலாம், அது சீமான் வந்து இப்படி இதாக நினைக்குது. அது வந்து உங்களுக்கு வந்து அவங்க மெனக்கெட்டு எனக்குன்னு 2-3 காவல்துறை அதிகாரிகளை போட்டு, IS மாதிரி அதிகாரிகளை போட்டு, அதுக்கு நிறைய ஆட்களை வச்சு நிறைய பணம் செலவழித்து எல்லாம் செய்கிறது வந்து என் வீட்டை அவங்களா வந்து எனக்கு தெரியாமல் வந்து சுற்றி கூட்டி சுத்தம் பண்ணி வெள்ளை அடிச்சு கொடுத்துட்டு போகிற வேலை தான். அது ஒன்று தான் தம்பி, உங்களுக்கு கொள்கைக்காக நம்ம கூட நிற்கிறவன் யார், நம்மளை கொல்றதுக்காக நிற்கிறவன் யாருன்னு கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கடினம்.
ஓகே.
அதை எதிரி தூரம் இருந்து பார்க்குறவனுக்கு தெரிஞ்சிருது. அப்போ எவன் வந்து லட்சிய உறுதி இல்லாமல் தன்னலத்துக்காக தடுமாற்றமாக இருக்கிறான் அப்படிங்கிறத நம்மளால் கண்டுபிடிக்க முடியாத போது வெளியிலேருந்து அவங்க எடுத்துகிட்டு போகிற போது இவன் உனக்கு உறுதியானவன் இல்லை, உனக்கு உண்மையானவன் இல்லை, நேர்மையானவன் இல்லை, பதர்களை அவங்க கூட்டி அள்ளிட்டு போகும்போது நம்ம விட்டுறணும்.
பதர்கள்.
கட்சியை விட்டு ஏன் போறாங்கன்னு அந்த பேஷண்ட் கேட்டதுக்கு இந்த பேஷண்ட் சொல்ற கதையை கேட்டீங்கல்ல? கதை ஒண்ணு இதோட முடியலைங்க, இன்னொரு 5 நிமிஷத்துக்கு கதை இருக்கு. நமக்கு பொறுமை வேண்டாமா? ஏன் இப்படி போறாங்கன்னா, அரசு, அதாவது நம்ம tamilnadu கவர்மெண்ட்டே இந்த கட்சியில இருக்கிற ஆட்களை எல்லாம் ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்னு தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு போயிருது. அதாவது சீமான் கட்சியில சீமான் மேல யாரெல்லாம் அதிருப்தியில இருக்காங்க அப்படிங்கறத கண்டுபிடிக்கிறத இந்த அரசோட வேலையே. மத்தபடி கட்சியில இருக்கிறவங்க எல்லாருமே சீமானாலே என் உசுறு என் உசுருன்னு தான் பேசிட்டு இருக்காங்க. சீமானுக்கு வேண்டி நான் என் உசுரை கொடுத்துட்டேன், கூடவே மசுர் வரையும் நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்ற ஆட்களும் இருக்காங்க. ஏன்பா நீ பித்தலாட்டம் பண்றேன்னு சொல்லிதான் அவங்க வெளியே போறாங்க. நீ என்னென்னலாம் மேடையில பேசுறியோ அதுக்கெல்லாம் நேர் ஆப்போசிட்டா தான் பின்னாடி பண்ற அப்படின்னு தான் அவங்க கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இதுல அவங்க வந்து கட்சியில வளர முடியல அப்படின்னு சொல்லிதான் கட்சியில இருந்து வெளியே போறாங்களாமா. அதாவது பொருளாதார ரீதியா அவங்களால டெவலப் ஆக முடியல, அதனால அவங்க வெளியே போறாங்க அப்படின்னு வச்சுக்கலாமா? அப்ப நீங்க என்ன சொல்றீங்க? தனி மனிதன் வளர்வதல்ல, கட்சி வளரணும் அப்படின்னு சொல்றீங்க. கட்சி வளரணும், கொள்கை வளரணும், இலக்கை நோக்கி போகணும். கரெக்ட் தானே? இதுல ஏதாவது மாற்று கருத்து இருக்கா? இல்ல இல்ல, இதைத்தானே சொன்னீங்க பேஷண்ட். கட்சியில இருந்து வெளியே போறவங்க எல்லாருமே உங்ககிட்ட வந்து தேஞ்சவன் தான் வெளியே போறான். கட்சி வளருதான்னு கேட்டா கட்சியில எந்த வளர்ச்சியும் காணோம். ஆனா உன்னோட தனிப்பட்ட சொத்து வளர்ச்சிங்கிறது அபரிவிதமா இருக்கு. ஏன் கட்சி வளரல? அதான் ஓட்டா வருதுல அப்படின்னு கூட நீங்க சொல்லலாம். ஓட்டு போடுறதுக்கும் கட்சிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. வாக்காளர்கள் ஓட்டு போட்டு போக போறாங்க. அவங்க ஓட்டு போட வர அன்னைக்கு யாரு மேல என்ன கோவமோ உன்னை நாலு குத்து குத்துட்டு போக போறாங்க. ஆனா காசை கொடுத்து கட்சியில இருக்கான் பாத்தியா, அவனுக்கு என்ன வளர்ச்சி வந்திருக்கு? ஆனா அவங்க கிட்ட இருந்தெல்லாம் காசை வாங்கி கட்சி நடத்துறேன்னு சொல்லிட்டு இருக்கிற உங்ககிட்ட எவ்வளவு பெரிய வளர்ச்சி வந்திருக்குங்கிறத பாத்துக்க. நீங்க பேசுற tamil தேசியத்துல எளிமை இருக்குன்னு சொல்றீங்க, ஆனா உங்ககிட்ட அது இல்லவே இல்லை. எளிமைனா என்ன விலைன்னே கேட்க ஆரம்பிச்சிட்டீங்க. இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல ஜாமீன் கையெழுத்து போட போனதுக்கே ரெடிசன் ப்ளூ ஹோட்டல்ல தான் ரூமை போடணும்னு சொன்னதுனாலதான் அந்த சேலத்துக்காரு கட்சியில இருந்து விலகி போனாரு. அவனால அன்னைக்கே சமாளிக்க முடியல. அது மட்டும் இல்லாம உன் தம்பிகள்லாம் என்ன தெரியுமா பாட்டு பாடுறாங்க? வரும்போது நீ மட்டும் வர்றதில்ல, நீ வரும்போது கும்பலோட சுத்துவோன்னு வர, தண்ணிய போட்டு ஐயோ எம்மானு கத்துவோன்னு கத்துற, ஏண்டா இவ்வளவு பில்லுக்கு சாப்பிட்ட அப்படின்னு கேட்டா வாயிலேயே குத்துவோன்னு குத்துற, இதனாலதான் எங்கனால முடியல, நீ போய் தொலை அப்படின்னு சொல்றாங்க.
இது உன் கட்சிக்காரங்க உங்க மேல வைக்கிற குற்றச்சாட்டு. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? அவர்கள்லாம் பதர்களாம், இவருக்கு வந்து நெல் மணிகள் மட்டும்தான் வேணுமா? நெல் மணிகள், அண்ணனுக்கு மணியும் வேணும் நெல்லும் வேணும். ஓசுலயே உட்கார்ந்து யாரும் படிக்காதீங்கடா, என் புள்ள மட்டும் படிக்கணும், கட்சிக்கு வேண்டி தியாகம் பண்ணு, ஆனா நான் அந்த காசை எடுத்துட்டு போய் வீட்டை பார்த்துப்பேன். உங்க கூட தம்பிங்க, உங்ககிட்ட தம்பிங்க தியாகம் பண்ணிக்கிட்டே தான் இருந்தாங்க, வளர்ந்தது நீங்க மட்டும்தான். இனிமே தியாகம் பண்றதுக்கு ஒன்னும் இல்லை அப்படின்னு தான் வெளியே வந்துட்டாங்க. இலக்கு ஒண்ணுதான், அதை நோக்கி போற பயணத்தை பத்தி காளியம்மாக்கா சொல்லிட்டாங்க. அது உங்களுக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கும். முடிஞ்சா கட்சியை வளர்த்து, இல்லைன்னா வெளியே போடான்னு உன்னையே சொல்லியிருக்காங்க காளியம்மாக்கா. சரி, டாக்டர் வேஷம் போட்டதுக்கு ஏதாவது 4 மாத்திரையை கொடுக்குறேன். இது வந்து ரத்த சுத்தி மாத்திரை. இது காலையில சாப்பிட்டதுக்கு அப்புறமும் நைட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் சாப்பிட்டீங்கன்னா வாயிலிருந்து என்னைக்காவது ஒரு நாளாவது ஏமாந்து உண்மை வரும். அப்புறம் இதான் இந்த மாத்திரை, இதை நீங்க 3 வேளை சாப்பிட்டீங்கன்னா பொய் சொல்றது மறந்து போகும். இதை நீங்க 3 இல்ல 5 வேளைக்கே சாப்பிடலாம். இதையெல்லாம் சாப்பிட்டு முடிஞ்சா திருந்த பாருங்க, இல்லைன்னா இதையெல்லாம் கொண்டு போய் குப்பையில கொட்டிட்டு Felix அடுத்த வாரம் வாங்க மறுபடியும் கதை கேட்போம். கதை கேளு கதை கேளு சீமானின் கதை கேளு. கதை கேட்ட தம்பிகளுக்கு காதுல ரத்தம் வரும். எப்பாச்சும் தம்பிக கோவமா பேசுனா நம்ம புன்னகையோடய பேசிட்டு போவோம். நம்ம புன்னகை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.